சமீப காலமாகவே ஒரு படத்தை பல மொழிகளில் வெளியிட்டு வருகிறது தயாரிப்பு நிறுவனம். அந்த வகையில் இந்த ஆண்டு வெளியான படங்களில் இடம்பெற்ற பாடல்கள் அதன் வரிகளுக்காக ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமாக ட்ரோல் செய்யப்பட்டன. அவை என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தெலுங்கில் மகேஷ் பாபு நடிப்பில் வெளியான குண்டூர்காரம் படத்தில் குர்ச்சி மடத்த பெட்டி என ஒரு சூப்பர் ஹிட் பாடல் உள்ளது. நடிகர் அல்லு அர்ஜுன் நடிப்பில் தற்போது வெளியாகியிருக்கும் படமான புஷ்பா 2வில் கிஷிக் என்ற பாடல் உள்ளது. இதன் தமிழ் வரிகள் முதலில் ரசிகர்கள் எதிர்பார்ப்பை கேள்விக்குறியாக்கி ட்ரோலில் சிக்கியது. பின்னர் பலரும் இந்த பாடலை விரும்பி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். பிரபுதேவா மற்றும் மடோனா நடிப்பில் வெளியான படம் ஜாலியோ ஜிம்கானா. இதில் இடம்பெற்ற போலீஸ்காரன கட்டிக்கிட்டா என்ற பாடல் இரட்டை அர்த்த வரிகளாகி போக ரசிகர்கள் மட்டுமில்லாமல் மீம் கிரியேட்டர்கள் வரை ட்ரோல் செய்தனர். தற்போது வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் புஷ்பா 2 படத்தின் பீலிங்ஸ் என்ற பாடலை ரசிகர்கள் முதலில் வரவேற்றாலும் படத்தை பார்த்த பிறகு ஆறுக்கு ஒரு வாட்டி படத்தின் பீலிங்ஸ் என்ற பாடலை ரசிகர்கள் முதலில் வரவேற்றாலும் படத்தை பார்த்த பிறகு ஆறுக்கு ஒரு வாட்டி படத்தின் பீலிங்ஸ் என்ற பாடலை ரசிகர்கள் முதலில் வரவேற்றாலும் படத்தை பார்த்த பிறகு ஆறுக்கு ஒரு வாட்டி படத்தின் பீலிங்ஸ் என்ற ஏழுக்கு ஒரு வாட்டி என அந்த பாடல் வரிகளை பயங்கரமாக கேலி செய்து வருகிறார்கள். திரையில் வெளியாக இருக்கும் கன்னட மொழி படமான யுஐ the movie இல் நடிகர் உபேந்திரா நடிக்கிறார். பல மொழிகளில் டப் செய்யப்பட்டுள்ள இந்த படத்தின் சீப் சீப் என்ற பாடல் வரிகள் ரசிகர்கள் கலாய்க்கும்படி உள்ளது.